அனைவருக்கும் வணக்கம். யார் பேசுவது என்று பார்க்கிறீர்களா? நான் தான் புத்தகம் பேசுகின்றேன். வாழ்க்கை ஒரு வட்டம் என்றால் வாசிப்பு அதன் விட்டமாக இருக்க வேண்டும். வாசிக்க வாசிக்கவே வாழ்க்கை வசப்படும். நான் இப்போது புத்தகங்கள் வாசிப்பின் முக்கியத்துவத்தை பற்றி உங்களிடம் பேச இருக்கின்றேன். 1 கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது ஒரு நூலகம் கட்டுவேன் என்று கூறினார் மகாத்மா காந்தி. தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபோது புத்தகங்களோடு மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்று கூறினார் ஜவஹர்லால் நேரு. பெண்களின் கையிலிருந்து கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள், சமுதாய புரட்சி தானாக வெடிக்கும் என்று கூறினார் தந்தை பெரியார். படிப்பின் அவசியத்தை உணர்ந்ததால் தான் நஞ்சு கொடுக்கும் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை படித்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தார் சாக்ரடீஸ். தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லும் வரை படித்து கொண்டே இருந்தார் பகத்சிங். எனக்கு படுக்கும் அறை வேண்டாம், படிக்கும் அறை மட்டும் போதும் என்று கூறினார் அண்ணல் அம்பேத்கர். பயணத்தின் போதெல்லாம் படித்து கொண்டே இருந்தார் பாரதத்தின் முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. படித்தால் மட்டுமே பாமரன் கூட பாராள முடியும் என்று படித்து படித்து கூறினார் டாக்டர் அப்துல் கலாம். பிக்காசோவின் ஓவியத்தை விட, பீத்தோவின் இசையை விட, கம்பனின் ஒரு செய்யுள், கண்ணதாசனின் ஒரு வரி, பாரதியாரின் ஒரு கவிதை, இவ்வளவு ஏன் திருவள்ளுவரின் ஒரு திருக்குறள் நம் வாழ்க்கையே புரட்டி போட்டுவிடும். நமக்கு அதிகமான ரோஜா மலர்கள் வேண்டும் என்றால் அதிகமான ரோஜா செடிகளை நட்டு வளர்க்க வேண்டும். நமக்கு அதிகமான அறிவு வேண்டும் என்றால் அதிகமான நூல்களை படிக்க வேண்டும். அதிகமான நூல்களை படிப்போம், அறிவை பெருக்குவோம், வாழ்வில் உயர்வோம்.